சென்னையில் பட்டியல் இன மாணவி தாக்கப்பட்டதை கண்டித்து கோவையில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். சென்னையில் சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் பணியில் இருந்த பட்டியல் இன மாணவி சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக kovai தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக அக்கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் அர்ஜுனன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன், முன்னாள் அமைச்சர் சேமா வேலுசாமி உட்பட 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். முன்னதாக ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன், சமத்துவம் பேசும் திமுக தனிப்பட்ட முறையில் தீண்டாமையை பின்பற்றி வருவதாக குற்றம் சாட்டினார். அக்கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் பணியாற்றிய மாணவியை சட்டமன்ற உறுப்பினரின் மகன் மற்றும் மருமகள் இணைந்து கொடூரமாக சித்திரவதை செய்தும் அதற்காக வழக்கு பதிவு செய்யக்கூட காவல்துறை முன்வரவில்லை எனவும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டினார். மேலும் kovai மாநகரில் எங்கும் குப்பைகள் எடுக்கப்படுவதில்லை எனவும், குப்பை நகரில் நாம் வசித்து வருகிறோம், குப்பைக்கு விருது வழங்க வேண்டுமென்றால் அதில் கோவைதான் முதல் இடம் பிடிக்கும் என்றும் விமர்சித்தார். கடந்த அதிமுக ஆட்சியில் kovai மாநகராட்சி பல்வேறு விருதுகளை பெற்றதாகவும், தற்போது தமிழக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளில் இதுவரை ஒரே ஒரு விருது மட்டுமே kovai மாநகராட்சி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
பொதுச் செயலாளர் வருங்கால முதல்வர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க கழக தலைமை நிலைய செயலாளர் அன்பு சகோதரர் SP Velumani அவருடைய ஆலோசனையின் பேரில் இன்று நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பட்டியலின பெண்களுக்கு ஏற்பட்ட கொடுமையை பற்றி மக்கள் தெரிவிப்பது சம்பந்தமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமத்துவம் சமத்துவம் என்று ஊரறிய பேசுகிறார்கள். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகனும் மருமகளும் தன்னுடைய வீட்டில் வேலை பார்த்த ஒரு பட்டியலின பெண்ணை, செல்வியினுடைய பொண்ணு, அவர்கள் பாவம் +2 படித்து டாக்டர் ஆக வேண்டும் என்ற ஆசைக்காக அங்கு வேலைக்கு சேர்த்து நாங்கள் நீட்டு தேர்வுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று வேலைக்கு அழைத்து சென்ற அவர்கள் அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி அவர்கள் சாப்பாடை சாப்பிட்ட ஒரு காரணத்துக்காக சிகரெட்டால் சூடு வைத்து, தோசைக்கல்லால் சூடு வைத்து அந்த பெண்ணுக்கு உடலெல்லாம் தீக்காயங்களை ஏற்படுத்திய இவர்கள்தான் பட்டியலின பாதுகாவலர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்கள் எங்கு பட்டியலின பாதுகாவலர்? அந்த பெண் என்ன பாவம் செஞ்சது? தான் ஒரு நீட்டு தேர்விலே படிக்க வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும், இந்த மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற ஆசையிலே படிப்புக்கு தன்னுடைய குடும்ப சூழ்நிலை வறுமையின் காரணமாக அங்கு வேலைக்கு அவர்கள் அம்மா சேர்த்து விட்டால், அதுவும் அவர்களே சொல்லி தான் சேர்த்துருக்காங்க, நாங்கள் பார்த்து கொள்கிறோம்னு சொல்லிவிட்டு அந்த அந்த ஒரு எந்த நிகழ்ச்சிக்காக அவர்கள் அழைத்து சென்றார்களோ அதற்கு அவர்கள் பயன்படுத்தாமல் வீட்டில் பானை சட்டி விளக்குவதற்கும் சமைப்பதற்கும் வீடு கூட்டி பண்ணுவதற்கும் வெகு கொடுமையில் அனுபவித்தார்கள். உண்மையிலே அந்த நிகழ்ச்சியை பார்த்தால் எந்த தாயும் தகப்பனும் உயிரோடு இருப்பதற்கே அர்த்தம் இல்லை. அந்த அளவுக்கு இவர்கள் கொடுமை செய்திருக்கிறார்கள். அதை ஒரு வழக்கு போடுங்கள் என்றால் வழக்கு போடாமல் எங்களது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணனுடைய நாங்கள் தமிழகமெங்கும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவோம் என்று சொன்ன காரணத்தால் இவர்களே பக்கத்தில் இருக்கும் ஆந்திராவிலே அவர்களை பாதுகாப்பாக வைத்து இவர்கள் தேடினார்களாம். 4 குழுக்கள் போட்டு தேடினார்களாம். எங்கே 4 குழுக்கள் போட்டா சொன்ன எங்கள் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன மறுநாளே எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு? அதுக்கு முதல்ல 3 நாளாக உங்களுக்கு கிடைக்காத மருமகனும் மகளும் மகனும் இந்த எப்படி எடப்பாடியார்கள் கூறியவுடன் கிடைத்தது? அப்போ எல்லாமே எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் மக்களுக்காக ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டுதான் மக்களுக்கு பெற வேண்டிய காலகட்டத்தில் இன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கிறது. அவர்கள் எப்பொழுது எதையாக கேட்டால் திராவிட மாடல், திராவிட மாடல் ஆட்சியில் இதுதானா? வன்கொடுமையே இவர்களுக்கு மூல கொள்முதலாக இருக்கிறது. ஆகையால் இன்றைக்கு தமிழகம் எங்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட ஹெட் குவார்ட்டர்ஸிலே நாடெங்கும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்று. நாங்கள் சொல்லி தெரியவில்லை ஊடக நண்பர்களுக்கு, நீங்களும் இங்குதான் குடியிருக்கிறீர்கள். முந்தி 10 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியிலே இந்த கோவை மாநகராட்சி எத்தனை விருதுகள் பெற்றது என்று உங்களுக்கே தெரியும். இன்றைக்கு ஒரே ஒரு விருது, இந்த 3.5 ஆண்டு காலத்திலே ஒரே ஒரு விருது பெற்றிருக்கிறது. குப்பை எங்கு சென்றாலும் குப்பை கூலமாக இருக்கு. கோவை நகரிலே குப்பைக்கு முதல் நகரம் என்றால் இந்தியாவிலே கோவை மாநகராட்சி தான் குப்பைக்கு முதல் நகரம். இங்கு என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. நாங்கள் 10 ஆண்டு காலம் அந்த பழைய நிதியை வைத்து தானே செய்தோம். நாங்கள் வைத்திருந்த நிதியை டபுளாக உயர்த்தி பொதுமக்களுக்கு தண்ணி வரி, குப்பை வரி, வீட்டு வரி, சொத்து வரி, அத்தனை என்னென்ன வரிகள் இருக்கோ அத்தனை வரிகளையும் நீங்கள் போட்டு அவ்வளவு நிதியை வசூல் செய்தோம். இன்னைக்கு கோவை மாநகரம் சீர்கெட்டு மிக மிக மோசமாக, எங்கு சென்றாலும் மக்கள் உண்மையிலே ஒரு டூ வீலர்லேயே பள்ளிக்கு செல்கிற குழந்தைகளோ, வேலைக்கு செல்கின்ற தாய்மார்களோ, மாணவ செல்வங்களோ செல்ல முடியவில்லை. ஏதாவது ஒரு நிகழ்ச்சியிலே டூ வீலர் ஸ்கிட் ஆகி விடுகிறது. ஏனென்றால் ரோடு அந்த அளவுக்கு. இதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, ஊடக நண்பர்கள் உங்களுக்கே தெரியும். ஆனால் உங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, நீங்கள் எதையுமே காட்டுவதில்லை. அதிமுகவை ஏதாவது சொன்னால் உடனே அதை அன்றைய தினம் 4 பேர் உட்காந்துட்டு பேசுகிறீர்கள். ஆனால் தமிழகத்தில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எங்கள் எடப்பாடி அண்ணன் அவர்கள் எத்தனை சுட்டிக்காட்டினாலும் அன்றைய செய்திகள் வருவதே இல்லை. தயவுசெய்து நீங்கள் உதாரணத்துக்கு பல்லடத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஊடகவியல்காருக்குத்தானே நாங்கள் இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கூட அறிவித்தோம், சொன்னோம். அவரை ஓட ஓட வெட்டுகிறார்கள். அந்த நேரத்தில் போலீஸ் அதிகாரி என்ன செய்ய வேண்டும்? ஓடோடி அவரை காப்பாற்ற விட்டுவிட்டு வண்டி நம்பர் என்ன, பெயிண்ட் எந்த கலரு, அது நீ இங்கே வந்து எஃப்ஐஆர் போட்டு அவனை பிடிச்சிட்டு கேளு சொல்லுவாங்கல்ல. நிருபர் ஓடி போயிட மாட்டார்ல, அவரை பப்ளிக் இல்லைல்ல, நிருபர் தானே. அவர் எங்கே போவார்? அவர் பாவம் சொல்லிக்கிட்டே இருக்கார், சார் என்னை விரட்டிட்டு வராங்க, 2 பேர் விரட்டி அருவாள் கடப்பாறையும் தூக்கிட்டு வராங்கன்றார். 9 இடமா 10 இடத்துல வெட்டுக்காயத்தோடு இன்னைக்கு ஆஸ்பத்திரி. உங்களுடைய சக நண்பர் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கார்ல. இதுதான் இன்னைக்கு இங்கே சட்ட ஒழுங்கு பிரச்சனை. கஞ்சாவில் யாராச்சும் சொல்ல முடியுதா? சொன்னவனுடைய நம்பரை அந்த கஞ்சா விற்கிறவனுக்கு கொடுத்துட்றாங்க, அவன் அவனை போட்டு தள்ளிடுறான். எங்கே இது? எங்கே coimbatore மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும். அதனால் இன்றைக்கு கஞ்சா விற்பதை யாருமே சொல்லவில்லை. இதே காவல்துறையை வைத்தானே எடப்பாடி அண்ணனும் இந்த 4.5 ஆண்டுகாலம் பொற்கால ஆட்சி செய்தார். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட கண்டிப்பாக 2024 மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.